தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை மேற்கு Tambaram மீனாம்பாள் தெருவைச் சேர்ந்தவர் தியாகராஜன், சென்னை ஹைகோர்ட் வக்கீல். நேற்று மாலை தியாகராஜன் வீட்டின் கண்ணாடி ஜன்னல் திடீரென நொறுங்கி விழுந்தது. நொறுங்கிய கண்ணாடி துண்டுகளின் இடையே துப்பாக்கி குண்டு கிடந்தது. குண்டை கைப்பற்றி தடவியல் நிபுணர்கள் விசாரணை நடத்தினர். இன்று காலை Tambaram போலீசார் சோதனை நடத்திய போது வக்கீல் வீட்டுக்கு முன் தெருவில் 2 இடங்களில் துப்பாக்கி குண்டுகள் சிதறி கிடந்தது. மொத்தம் 6 துப்பாக்கி குண்டுகளை கைப்பற்றிய போலீசார் இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். குண்டுகள் அனைத்தும் AK-47 துப்பாக்கியில் பயன்படுத்துவது தெரியவந்துள்ளது. 1 கிலோமீட்டர் தூரத்தில் Tambaram விமானப்படை தளத்தில் துப்பாக்கி சுடும் பயிற்சி மையம் உள்ளது. அங்கு பயிற்சி செய்யும் போது குண்டு தவறி இங்கே வந்ததா எனவும் விசாரிக்கின்றனர். விமானப்படை அதிகாரிகள் உறுதி செய்த பின்புதான் அதன் முழு விவரம் தெரியவரும் என போலீசார் கூறுகின்றனர். குடியிருப்பு பகுதியில் 6 துப்பாக்கி குண்டுகள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் Tambaram பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.